தமிழகத்தில் சில பகுதிகளில் தான் இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய நம்ம சில பகுதியில் இருக்கட்டுமே, சிலரே இருக்கட்டுமே, எதுக்கு இந்த மாநாடு?
ஓ சரி. ம். ஆ சரி. ஓ
இப்போ நம்முடைய வளர்ச்சி வந்து முழு உலகிலும் இருக்குது, தமிழகத்திலையும் வளர்றாங்க, மேலப்பாளையத்திலையும் வளர்கின்றார்கள், இவங்க சொல்றது உண்மையாக இருக்குது, எங்க நாம அழிந்து போய் விடுவோமோ என்ற பயம் இவங்களுக்கு ஏற்பட்டிருக்குது.
ஆ சரிதான். ம் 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 கண்டிப்பாக.
அதனால தான் இந்த மாநாட்டை ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க.
ஒரு திகில் ஏற்பட்டிருக்கு.
ம் ஆ
இந்த மாநாடு இன்ஷா அல்லாஹ் நமக்கு வெற்றியாக தான் அமைய போகுது இன்ஷா அல்லாஹ். வந்து இதில் என்ன நம்ம கவனிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து நம்ம ஜமாத்துக்கு அல்லாஹ் ஏராளமாக வெற்றியை வழங்கியிருக்கிறான்.
கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ். ம்
இப்போ இந்த முஸ்லீம்களோட ஒப்பிடும்போது நம்ம ஜமாத்து வந்து உலக 193 நாடுகளில் பரவி இருக்குது.
ம் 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 ம்
என்ன ஏறக்குறைய 100 மொழிகள் நம்ம குரானை வெளியிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அதே போன்று வந்து 120 மொழிகளில் நபி மொழிகளில் நம்ம வந்து வெளியிட்டு இருக்கிறோம்.
ம் செலக்டட் வேர்சஸ் வெளியிட்டிருக்கோம்,
ஆமாம், உலகில் வந்து பல்லாயிரக்கணக்கான பள்ளிவாசல்களை ஒவ்வொரு ஆண்டு நம்ம வந்து கட்டிக்கிட்டு வரோம்.
உருவாக்கியிருக்கோம். ம் எம்டிஏ.
இதில் இன்னொன்று கவனிக்கிறோம், அதாவது முஸ்லீம்களுக்கான முழு உலகில் 24 மணி நேரம் ஒளிபரப்பாகின்ற ஒரு தொலைக்காட்சியை நாம் வந்து நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம் ம் சேனலை உருவாக்கியிருக்கோம்.
ஏன்னா ஏறக்குறைய நம்ம முதல்ல MTA முஸ்லீம் தொலைக்காட்சி அகமதியா ஒன்று ஆரம்பித்தோம்.
ம் ம்
ஒரு MTA 2, MTA 3 இந்த 3 சேனலை ஆரம்பிச்சிட்டோம்.
ம் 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 ஆமாம்.
அரபு உலகத்துக்குன்னு ஒரு சேனலை நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம். அதே போன்று ஜெர்மன், பிரெஞ்சு போன்ற மொழிகளுக்கு ஒரு நம்ம ஒரு மொழி ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம்.
ம் ஆமாம்.
இப்படி அல்லாஹ் வந்து நமக்கு இப்படி ஏற்படுத்தியிருக்கிறான்.
எம்டிஏ கண்டிப்பாக.
ஜமாத்து கிடைத்த வெற்றியை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க நீங்கள்.
ஆ
இது வந்து தொடர்ச்சியாக ஜமாத்து 100 ஆண்டு காலமாக 100 ஆண்டுக்கு மேலாக வெற்றியின் பாதை நோக்கி போய் கொண்டிருக்கிற ஜமாத்து நிச்சயமா உண்மையான ஜமாத்தாக தான் இருக்கும்.
ஆ ம்
இறைவன் வந்து ஒரு பொய்யான ஒரு அமைப்பிற்கு இந்த அளவுக்கான வெற்றியை வழங்கவே மாட்டான்.
ஒரு நீண்ட வாழ்க்கைய.
நம்ம கண்ணு முன்னாடி பார்க்குறோம், நேத்து முந்தானத்து ஏற்பட்ட ஒரு பிரிவு நேத்து பிரிஞ்சு கிடக்கு.
ம்
ஒரு துண்டா இல்லை,
ஒரு துண்டால பல துண்டுகளாக பிரிஞ்சுட்டாங்க,
பல துண்டுகளாக.
ABCD EFG பிரிஞ்சு போயிட்டாங்க.
பிரிஞ்சு போயிட்டாங்க.
ம்
ஆக இந்த மாதிரி ஒரு பிரிவு பிளவுகளை ஏற்பட்டு கொண்டே செல்கிறது. இது எதிரிகளுக்குள்ள நிலைமை.
ம்
அதற்கு எதிராக அஹ்மதியா முஸ்லீம் ஜமாத்து 150 ஆண்டுகளுக்கு மேலாக வளர்ந்து கொண்டே இருக்கிறது.
இப்போ சென்ற ஆண்டு தான்
ம் அது அதில் ரெண்டு பிரிவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரிஞ்சு போன பிரிவை பற்றி மூணாவது ஒரு பிரிவு ஒரு ஆள் சொல்லும்போது சொல்கிறாரு, அவங்க ரெண்டு பிரிவும் பிரிஞ்சதை பற்றி கேசட்டே 14 கேசட்டு இருந்தா அவங்க ஒன்றா இருந்து சம்பாதிச்சதுக்கு அது எத்தனை கேசட்டு போடணும்னு பாருங்க.
இது ஒரு எவ்வளவு அற்புதமான விஷயம் பாருங்க. எவ்வளவு காசுக்கு போயிருக்கோம்.
அந்த அளவுக்கு அவர்களுடைய நிலைமைகள் இருந்திருக்கின்றன.
பாலியல் குற்றச்சாட்டு, பொருளாதார குற்றச்சாட்டு எவ்வளவு கேவலப்படுத்தி போயிருக்காங்க பாருங்க.
எல்லாம் வருது போயிருக்கிறாங்க. இப்போ தமிழகத்துடைய சில பகுதிகளில் வலம் வர்றான்னு சொல்கிறாங்க. ஆனால் முக்கியமாக அவங்களுக்கு சொல்ல வேண்டியதுன்னா, உலகளாவிய தலைமை, ஒரு ஜமாத்து கூட்டமைப்பு, இந்த ரெண்டு விஷயமும் அவங்கள்ட்ட கிடையாது. நாம் அந்த முழு உலகத்திலும் ஒரு ஜமாத்தாக இருக்கிறோம். இவங்க சொன்ன மாதிரி 24 மணி நேரம் செயல்படக்கூடிய ஒரு சேனல் இருக்குது, ஒரு தொலைக்காட்சி இருக்குது, படைப்பினங்களுக்கு சேவை செய்யக்கூடிய ஹியூமனிட்டி ஃபர்ஸ்ட் இருக்குது.
அந்த ஒரு அங்கீகாரம் பெற்ற ஐநா
இவ்வளவெல்லாம் நாம்
பிறகு இந்த நெட்டில் வந்து நம்முடைய வெப்சைட் இருக்கு இல்லையா,
சபையால் அங்கீகாரம் பெற்ற ஒரு
வெப்சைட் இருக்குது.
அதில் alislam.org நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம் இல்லையா.
ஆமாம்,
ஃபர்ஸ்ட் நம்ம தான் ஆரம்பித்தோம் நெட்டில் வந்து dot நம்ம ஆரம்பிச்சிருக்கிறோம்.
alislam.com, அல் இஸ்லாம் வச்சுருக்கிறோம். ஓ
இப்படி உலக அளவில் நாம வந்து ஏறக்குறைய ஒரு 20 கோடி பேர் நம்ம வளர்ந்துருக்கிறோம்.
வந்துருக்கிறோம்.
ஆமாம்.
அப்போ தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய ஒரு 4 பேரை பற்றி நீங்கள் இவ்வளவு மீட்டிங் போட்டு பேச வேண்டிய அவசியம் இல்லையே இல்லையே.
மக்கள் மத்தியில நம்மளுடைய வளர்ச்சியை அவசியமே இல்லையே
அப்போ உங்களுடைய செயல்களை உங்களுடைய வார்த்தையை பொய்யாக்குகிறதுங்கிறதான் தெரியுது இதுலேருந்து.
தெரிகிறது.
சரி,
மக்கள் மத்தியில அஹ்மதியா ஜமாத்து கிடைக்கிற வெற்றியை வந்து மறைக்கணும் என்பதற்காகவே இந்த வாசகத்தை இதில் சேர்த்திருக்கிறாங்க.
ஒருத்தங்க நீங்கள் வந்து இவ்வளோ, அதாவது நாங்கள் பெருசாக சொல்கிறோம்னு சொல்லி நீங்கள் பெருசாக நினைச்சிடாதியோ, பெருசுலாம் கிடையாது, கொஞ்சம் சிறுசு தான்.
இன்னொரு தமாசா பாருங்க, இன்னொரு
சிறுசுதான் அப்படின்னு சொல்றாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
இவங்க சொல்றதே இவங்க பயப்படுகின்றார்கள் என்பதை காட்டுகிறது.
வேடிக்கையை பாருங்க.
ம்
நம்முடைய அந்த கொள்கை இருக்கு இல்லையா, அதை எடுத்து வைக்கும் போதோ அப்படியா அப்படின்னு கேட்டாவே ஈமான் பறி போயிருமா?
ம் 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 ஆஷா.
ஈமானுக்கு ஒரு அளவுக்கு என்ன வச்சிருக்கிறாங்க இவங்க?
சரி. அப்போ ஈமான் அவ்வளோ ஃபோன் ஊதுரா பறந்து போற மாதிரி அளவுக்கு
என்னமோ
மறந்து போகக்கூடிய ஈமான்.
தான் இருக்கு. அப்போ ஈமானு.
என்ன அவங்க என்ன செய்வாங்கன்னா, வரும்போது நம்ம அவங்க சொல்றாங்க, இவங்க காதியானிகள் வரும்போதோ தங்களை வந்து காதியானி என்றோ அல்ல அகமதியா பிரிவு என்று சொல்ல மாட்டாங்களாம்.
ம் ம்
முஸ்லீம் மாதிரியே நம்மகிட்ட பேசுவாங்களாம், பழகுவாங்களாம்.
ம்
என்ன பிறகு வந்து நம்முடைய களிமாவையே அவங்க வந்து இப்போ பயன்படுத்துவாங்க.
ம்
நம்முடைய நமக்கு வந்து நம்முடைய துக்க மகிழ்ச்சியில வந்து கலந்து கொள்வாங்க, நமக்கு வந்து உதவி செய்வாங்க, மெதுவாக ஒரு நோட்டீஸை கொடுப்பாங்களாம்.
சரி. ம் ம் ம். ஓ.
பிறகு காதியானுக்கு வாங்கல, தலைமையாக இருக்குது, பயிற்சி செய்யுங்க என்று அழைப்பாங்க.
ஆ ஆ ஆ அப்படின்னு கேட்டா ஆஹா
நம்ம அப்படியும் அப்படியா அப்படின்னு கேட்டால் நம்ம ஈமான் பறி போயிரும் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. எவ்வளவு இட்டுக்கட்டு பாருங்க வந்து.
பாருங்க.
என்ன இப்போ வந்து மக்கள்
இப்போ இதை சொல்லும்போது எனக்கு அந்த மக்கா சம்பவம் தான் ஞாபகம் வருது. அந்த ஹஜ்ஜுக்கு வரக்கூடிய கூட்டங்களில் ரசூல்லா வந்து தப்லீக் பண்ணிக்கிட்டு இருப்பாங்களாம். அப்போ அப்படி தப்லீக் பண்ணிக்கப்போ அங்கே ஒரு கிழவி அங்கே அந்த இது வந்துக்கிட்டு இருக்காங்க உள்ள. அப்போ அந்த மக்கள் ரசூல்லாக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிராக ஒரு குரூப் நின்றுட்டு அவங்க சொல்கிறாங்க, கிழவி உள்ளே போகும்போது முகமதுன்னு ஒரு ஆள் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருப்பாரு, அதை மட்டும் நீ கேட்டுறாத, கேட்டேன்னா நீ ஒளிஞ்ச, அப்போ நீ என்ன செய்யணும்னா அந்த பேச்சை கேட்கும்போது நீ காதில் டக்குன்னு பஞ்சு எடுத்து வச்சிடணும் என்று சொல்லி.
பஞ்சு வச்சுக்கணும்.
அப்போ அந்த பெண் அப்படியே அந்த கிளை வந்துக்கிட்டு இருக்கும்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தப்லீகை கேட்டுறாங்க. காதுல பஞ்சு எடுத்து வைக்கிறதுக்குள்ளாடி கொஞ்சம் வார்த்தை உள்ளே போய் வேலை செஞ்சிருச்சு. ஆக வேலை செஞ்சு கடைசியில் அந்த பெண் இஸ்லாத்துக்குள்ள வந்துட்டதான் நம்ம பார்க்குறோம். எனக்கு இந்த இவங்க அப்படியா அப்படின்னு கூட கேட்டுறாதீங்கன்னு சொல்லும்போது இதுதான் ஞாபகம் வருது.
ஏன் தடுக்கிறாங்கன்னா
அப்போ ஏன்னா அப்படியான்னு கேட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, உள்ள போய் வேலை செய்து விடும் என்ற பயம் அவர்களுக்கு இருக்கிறது,
முடிஞ்சு போச்சு.
உண்மை தெரிந்துவிடும் என்ற பயம் இந்த உலமாக்களுக்கு இருக்கிறது.
உண்மை தெரிஞ்சுடுங்கிற பயம் அவர்களுக்கு இருக்கிறது.
தெரிஞ்சுவிடும்.
அதனால தடுக்கிறாங்க. இந்த தடுக்கிற முறை வந்து யார் முறை பார்த்தீங்களா?
அதான் அந்த இருக்கிறாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அப்படி சொல்லலை, இதுகிட்ட போக அப்படின்னா தடுக்கலாம் ஒன்றும்
காபிர்களுடைய முறை, நம்ம எதிர்த்தவர்கள் முறை.
சொல்லல, கண்டிப்பா
இல்லை. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்த்த அந்த எதிரிகளுடைய முறையாகத்தான் இருக்குது.
எதிரிகளுடைய நடைமுறை
இதுதான்
இதுல ஒரு விஷயத்தை
தான் இருக்கு.
கையாண்டிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னா, அவர் களிமாவை இதுதான் சொல்லுவாங்க, அவரோட தொழுகை இதுதான், அவர்களும் முஸ்லீமாக தான் இருப்பாங்க என்று ஒரு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க.
ஓ ம் ம் ஒத்துக்கிறேன்.
அதாவது அகமதிகள் வந்து வேற யாரும்
அப்போ வேற களிமா இல்லைன்னு ஒப்புக்கொண்டாங்க.
அப்படிலாம்.
கிடையாது, முஸ்லீம்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
ஓ ம்
ஒரு பக்கம் காஃபிர் பத்துவா கொடுத்தாச்சு ஒதுக்கியாச்சுன்னு சொல்றாங்க, இன்னொரு பக்கம் முஸ்லீமாக தான் இருப்பாங்கன்னு சொல்லிக்கிறாங்க.
ஓகேயாச்சு. ஓ
அப்போ முஸ்லீம் எங்களுடைய நடத்தை நீ பார்க்க தானே செய்றீங்க நேரடியா.
ம்
அப்போ நாங்கள் முஸ்லீம் இல்லைங்கிறது எதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க?
ஓ.
எல்லாமே இஸ்லாமிய முறைப்படி தான் நாங்கள் நடக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சாட்சி கூறியிருக்கிறாங்க இந்த இடத்துல.
ம். ம்.
சரி, இப்போ அடுத்து பார்க்குறோம்.
ஆ.
நம்ம இது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இவர்கள் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் வந்து கலங்கப்படுத்துகின்றவர்கள்.
ஆ. ஆ. ம்.
நான் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களை நம்ம கலங்கப்படுத்துகிறோம் என்ற ஒரு அபாண்டத்தை அவங்க வந்து நம்ம மேலே போட்டிருக்காங்க வந்து.
நவுதுபில்லா. ஆ. ம். சரி.
நான் இதை பார்க்குறோம்.
ம்.
இப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த காலத்தில் வாழ்ந்த அந்த சஹாபாக்களோடு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு மஸீஹ் இஸ்லாம் எந்த அளவுக்கு ஒரு இஸ்கு, ஒரு அன்பு நேசம் வைத்திருந்தார்கள் என்றால் அதற்கு ஒரு உதாரணத்தை நாம் உலகில் காட்ட முடியாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ம். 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 சரிதான்.
நான் இஸ்லாத்துக்காக தான் அவங்க பாடுபட்டாங்க வந்து.
கண்டிப்பா.
என்ன நபி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த புகழை உலகில் பரப்பத்தான் பாடுபட்டாங்க வந்து.
ம்.
சஹாபாக்களை குறித்து மேன்மையாக அவங்க வந்து எழுதியிருக்கிறாங்க.
ம்.
அதெல்லாம் படித்திருந்தும் கூட மக்களை வந்து குழப்ப வேண்டும், வழிகெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தை இவ்வாறு செஞ்சிருக்கிறாங்க.
ம். இப்போ
பாருங்க சார்,
இதில் வந்து குறிப்பாக நம்ம சொல்ல வேண்டியது வந்து என்னென்னா, மசீமது அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மேலே இந்த குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. ஒரு பக்கம் மசீமது அலைஹிஸ்ஸலாம் அவருடைய புத்தகங்கள் நான் படிக்கும்போது அன்னார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு கொண்டிருந்தாங்க என்பதை நாம் தெரிஞ்சுக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து கசீதாக்கள் எழுதியிருக்கிறாங்க. அதாவது அரபி கவிதை எழுதியிருக்கிறாங்க.
அரபிக் கவிதைகள்.
அந்த அரபி கவிதையில் அவர்கள் புகழ்ந்த வார்த்தைகளை 1400 வருடமாக எந்த ஒரு இமாமோ எந்த ஆலிமோ இந்த அளவுக்கு புகழ்ந்து எழுதவே இல்லை. அதுக்கான உதாரணம் பார்த்தீங்கன்னா, ஹஜ்ரத் மசீமது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்றாங்க, பாதஸ் ஹுதா ப இஷ்கே முஹம்மது முஹம்மரம் கர் குஃப்ரி பவத் பஹுதா சஹ்த் காஃபிரம். இது ஃபார்சி, ஒரு ஃபார்சி கவிதை.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
இது ஃபார்சியில் கவிதை வரி.
ம். சரி.
பாதஸ் ஹுதா, இறைவனுக்கு பிறகு, அல்லாஹ்விற்கு பிறகு, ப இஷ்கே முஹம்மது முஹம்மரம், முஹம்மதை நேசிப்பதுதான் எனக்கு பிடித்திருக்கிறது.
ம். ம்.
அல்லாஹ்வுக்கு பிறகு முஹம்மதை தான்
ம்.
ஸல்லல்லாஹு அலைஹி
நேசிக்க
நேசிப்பதான் பிடிச்சிருக்கேன்.
வஸல்லம்.
நான் விரும்புகிறேன்.
சரி.
கர் குஃப்ரி, இதை நீங்கள் குஃப்ர் என்று சொல்வீர்களானால் பவத் நிச்சயமாக, பஹுதா அல்லாஹ்வின் மீது ஆணையாக, சஹ்த் காஃபிரம் நான் காஃபிர்களில் முதன்மையானவனாவேன், கடுமையான காஃபிராக இருக்க விரும்புகிறேன்.
ம். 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 ம்.
ஆக அல்லாஹுக்கு பிறகு முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நான் நேசிக்க விரும்புகிறேன்.
அப்படின்றா. ஆ. ம். சரி.
இதை நீங்க குஃப்ர் என்று சொல்வீர்களானால் நான் தான் பெரிய காஃபிர் என்று சொல்றாங்க.
ஆ. சரி சரி சரி.
ஆக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாருங்க எந்த அளவுக்கு ஒரு நேசம் கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க.
ம்.
இவர்களை பார்த்து இவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமானப்படுத்துறாங்க, இழிவுபடுத்துறாங்க என்று சொல்வது மிகப்பெரிய ஒரு அபாண்டம், மிகப்பெரிய ஒரு பழிச்சொல்.
ம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் சஹாபாக்களையும் களங்கப்படுத்துறதாக அவங்க சொல்கிறாங்க.
உலகத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலே மௌல் சாப் சொன்ன மாதிரி நிறைய கவிதைகள் முஸ்லிம் இஸ்லாம் மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பேர் பாடியிருக்காங்க. ஆனால் ஒருவருடைய மேலே கொண்ட உண்மையான அன்புக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொன்னால், குர்ஆனில் சூரா தௌபாவோட 24வது ஆயத்து அதில் வருது, குல் இன்கான ஆபாக்கும் வ அப்னாக்கும் வ இஹ்வானுக்கும் வ அஸ்வாஜுக்கும் வ அஷீரத்துக்கும் வ அம்வாலுன் இஃப்தரஃப்துமுஹா வ திஜாரத்துன் தக்ஷௌன கஸாதஹா வ மசாக்கின தர்ஸௌனஹா அஹப்ப இலைக்கும் மினல்லாஹி வ ரசூலிஹி வ ஜிஹாதின் ஃபீ சபீலிஹி ஃபதரப்பஸு ஹத்தா யாத்தி அல்லாஹ் பிஅம்ரிஹி வல்லாஹு லா யஹ்தில் கௌமல் ஃபாசிகீன். நீர் நம்பிக்கை கொண்டவர்களிடம் கூறுவீராக, உங்கள் மூதாதையர்களும் உங்கள் பிள்ளைகளும் உங்கள் உடன்பிறப்புகளும் உங்கள் மனைவிகளும் உங்கள் குடும்பத்தினரும் நீங்கள் சம்பாதித்த பொருள்களும் நஷ்டமடைந்து விடுவோமோ என்று நீங்கள் அஞ்சும் வணிகங்களும் நீங்கள் விரும்பும் வீடுகளும் அல்லாஹ்வை விடவும் அவனுடைய தூதரை விடவும் அவனது வழியில் அறப்போர் செய்வதை விடவும் உங்களுக்கு விருப்பமிக்கதாக இருப்பின் அல்லாஹ் முடிவை வெளியாக்கும் வரை நீங்கள் எதிர்பார்த்திருங்கள். கட்டுப்படாத மக்களுக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான். இங்க என்ன இதுல ஆயத்துல என்ன வருதுன்னா, ஒருவருக்கு ஒரு ஆள் மேல முஹப்பத் இருக்கிறது என்று சொல்வது வெறும் வார்த்தையாளர் அல்ல. இவ்வளவு விஷயத்தை விட உங்களுக்கு அல்லாஹ்வும் ரசூலும் அல்லாஹ்வுடைய வழியில அறப்போர் செய்து உங்களுக்கு என்ன செய்யணும், விருப்பமானதாக இருக்கணும். இல்லைன்னா உங்களுக்கு அசாபு கிடைக்கும் என்று அசாபு எதிர்பார்த்துறீங்கன்னு அல்லாஹ் சொல்றான்.
எச்சரிக்கிறேன்
அப்போ எச்சரிக்கிறான். அப்போ இவ்வளவு ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகும் இஷ்கே ரசூல். இத்தகைய ஒரு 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 இஷ்கு தான், ஒரு பேரன்பை தான் ஹதரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் பார்க்கின்றோம். வெறும் மற்றவர்களைப் போல புகழ்ந்து சொல்லக்கூடியவர்களாக இருக்கவில்லை, அப்படி வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஒருவர் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தினார் என்றால் அவருக்காக அவர்கள் அழுதழுது துவா செய்திருக்கின்றார்கள், அவருக்கு ஹலாக் ஆக வேண்டும் என்று கூட கேட்டிருக்கின்றார்கள். ஒரு முறை பண்டிட் லேக்ராமை பற்றி கலீஃபா ராபி சொல்ல சொன்னாங்க, பண்டிட் லேக்ராமுக்கு குடலை துண்டு துண்டாக வெட்டக்கூடிய அளவு கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்டார். அதுக்கு காரணம் என்னன்னா, ஹதரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உள்ளமும் அதே போன்று துண்டு துண்டாக வெட்டப்பட்டது அவருடைய வார்த்தைகள்னால. ஹதரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாமுக்கு அவங்கள திட்டி ஒன்றும் அவர் பேசல. பண்டிட் லேக்ராம் வந்து ஹதரத் ரசூல் கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திட்டி சொன்ன வார்த்தை அவர்களை அவ்வாறு துன்பப்படுத்தியது. ஆக இத்தகைய ஒரு இஷ்க தான் ஹதரத் மசீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் நாம் பார்க்கின்றோம்.
நம்ம சில இடத்துல அவங்க மேலே இல்லையா?
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் மேல அவங்க மேல என்ன அநீதி இழைக்கப்பட்டாலும் அவர்கள் வெகுண்டு எழுந்தார்கள். அவங்க சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை பாருங்க.
நாம் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா நபிமார்களின் பெயரையும் தம்முள் கொண்டுள்ளார். ஏனென்றால் அத்தூய தன்மையில் பல்வேறு வகையான முழு சிறப்புகளை ஒருங்கே கொண்டவர் ஆவார். எனவே அவர் மூசா, ஈசா, ஆதம், இப்ராஹிம், யூசுப், யாக்கூப் அலைஹிம் சலாம் ஆகியோரும் ஆவார். இதனை குறித்து அல்லாஹ் அவர்களின் நேர்வழியை பின்பற்றுங்கள் 6:91 கூறுகின்றான். ஆக இவர்கள் எல்லாருடைய பண்புகளும் ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடம் இருந்தன, எல்லா நபியுடைய பண்புகளும்.
எல்லா நபியுடைய பண்புகளும்
அடுத்து சொல்றாங்க, எல்லா நபிமார்களை விடவும் முழுமையான போதனைகளை அளித்தவர், தூய்மையில் மிக உயர்ந்தவர், தத்துவமிக்க போதனைகளை அளிப்பவர், மனித வாழ்வின் உயர்வான முன்மாதிரிகளை தம் வாழ்வின் மூலம் காட்டி தந்தவர், நம் தலைவரும் நம் நண்பரும் ஆகிய முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆவார் என்று எனக்கு அறிவிக்கப்பட்டிருக்கின்றது என்று சொன்னாங்க.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அடுத்து சொல்றாங்க, நாம் நேர்மையுடன் பார்க்கும்போது நுபுவத்து தொடர்ச்சியில் இறை தொடரில் மிக உயர் தகுதியுடைய கண்ணியமிக்க நபியாகவும் உயிருள்ள நபியாகவும் இறைவனின் ஹயாத்து நபி, இறைவனின் பேரன்பிற்குரிய நபியாகவும் ஒருவரையே காண்கிறோம்.
யாத்து நபி சொன்னாங்க இல்லையா?
அவர் நபிமார்களின் தலைவரும் தீர்க்கதரிசிகளில் மிக பெருமைக்குரியவரும் அனுப்பப்பட்ட அனைவரின் கிரீடமும் ஆகிய ஹதரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே ஆவார்கள். இன்னும் நிறைய கொட்டேஷன்கள் இருக்கின்றன. ஆக இதுதான் ஹதரத் மஸீஹ் மவ்ஊத் துவக்கு சொல்ல அந்த அளவுக்கு இருக்கு.
அதே ஒரு தனி புத்தகமாக துவக்கலாம், நம்ம வந்து ஒரு தனி வால்யூமாக நம்ம வந்து துவக்கலாம்.
ஓ,
அந்த அளவுக்கு மசீஹ் இஸ்லாம் அவர்கள் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது தன்னுடைய அந்த அன்பை வந்து வெளிப்படுத்தியிருக்கிறாங்க.
அன்பை கொண்டிருந்தார்கள். ஓ, அது என்ன, இதை பற்றி ஒரு சமீபத்தில் மேலப்பாளையத்தில் பேசிய ஒரு ஆலிம் கூட இவர் களங்கப்படுத்துகிறான்னு சொல்றாங்களே, அதுக்காக சொல்றேன்.
என்ன
அவர் டிவியில பேசும்போது சொல்றாரு, காதியானிகளுக்கு ரசூலுல்லாஹ் பற்றிய இஷ்கை பத்தி பேசும்போது வயிற்றுக்குள்ள இருந்து வருது இஷ்க் என்று அவர்கள் அதை கிண்டல் செய்தார். நமக்கு அது மசீஹ் இஸ்லாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல நமக்கு இருக்கின்ற அன்பை அவர் கிண்டல் செய்தார். ஆனா அன்பு இருக்கிறது என்று ஒத்துக்கொண்டனால அவர்களுக்கு எல்லாருக்கும் இஷ்கு இங்கேருந்து வருதுன்னா அவர்களுக்கு வயிற்றுக்குள்ள இருந்து வருது இஷ்கு என்று சொன்னார். ஆனா இந்த மக்களை இவங்க பாருங்க சொல்றாரு, களங்கப்படுத்துற மாட்டான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை.
இதே மாதிரி சஹாபாக்களையும் இந்த இதில் வந்து நம்ம மசீம் இஸ்லாம் நான் வந்து கணக்குப்படுத்தியதாக ஒரு குற்றச்சாட்டை வச்சிருக்கிறாங்க.
ஆமா,
இஸ்லாத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டு சஹாபாக்களையும் கலக்கப்படுத்தியதாக சொல்கிறாங்க.
களங்கப்படுத்துறதா சொல்றாங்க.
அதுவும் தவறான ஒரு கருத்தாக. மசீம் இஸ்லாம் வந்து சஹாபாக்களை குறித்து பல்வேறு இடங்களில் ஒரு ஆழமான கருத்தை வந்து அங்கே எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நான் ஒன்று சொல்ல போகிறாந்தா, இப்போ நான்காவது முஸ்லீம் வந்து சம்பவத்தை சொன்னாங்க. வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இமாம் ஹசனை குறித்து முஸ்லாம் எடுத்து சொல்லுவாங்க இப்போ இன்ஷா அல்லாஹ். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதாவது என்னுடைய தோழர்கள் வந்து அந்த வானத்தில் உள்ள அந்த விண்மீன்களை, அதாவது அந்த ஸ்டாரை போன்றவர்கள் என்று சொல்லியிருக்கிறாங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, இப்போ பார்க்கறதுக்கு அந்த ஸ்டார், அந்த நட்சத்திரம் வந்து ரொம்ப சிறுசா தெரியுது நமக்கு கண்ணு கண் முன்னாடி வந்து, ஆனால் சூரியன் பெருசா இருக்குது. ஆனால் உண்மையில் சூரியனை விட அந்த நட்சத்திரங்கள் வந்து பன்மடங்கு பெரியது.
பெண் பெரியது.
நம்முடைய சஹாபாக்களுடைய காலம் நம்மை விட்டு வெகு தூரமாக இருக்கிறதுனால நமக்கு வந்து அவர்களை பற்றி தெரியாமல் இருக்கலாம், தெரியல.
அவங்களுடைய உண்மையான மகத்துவம் தெரியல.
அது என்ன சொல்றாங்கன்னா, சஹாபாக்கள் வாழ்க்கையில வந்து சில குறைபாடுகள் நடந்திருக்குது என்று சிலர் சொல்றாங்க. ஆனால் இவர்களுக்கு என்ன தெரியும்? அந்த சஹாபாக்கள் வந்து ஒரு எந்த வகையிலும் குறைபாடு அற்றவர்களாக இருந்திருக்கிறாங்க, முழுமையானவர்களாக இருந்திருக்கிறாங்க என்று நம்முடைய கலிஃபா அவங்க வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க வந்து.
ம்
ஏன் அப்படின்னா இந்த உதாரணத்தை இருந்து சஹாபாக்களுடைய வாழ்க்கை நமக்கு தெரியாம இருந்திருக்கலாம், ஆனா களங்கம் இல்லை என்று அவங்க வந்து எடுத்து வச்சிருக்கிறாங்க வந்து.
ம் ம் சரி.
ஏன்னா இந்த அடிப்படையில் என்ன சொல்றது, ஹசன் அம்மாவை குறித்து என்ன சொல்றாங்க?
ஹஸ்ரத் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி ஹஸ்ரத் மஸீஹ் மவ்ஊத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொல்லும்போது சொல்கிறாங்க, இவர்கள் இருவருமே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஆள், அவர்களுடைய சந்ததியில் ஒருவர் ஆவார்கள், சந்ததியில் உள்ள ஆவார்கள். மேலும் சந்ததி என்ற விஷயத்தை அவங்க ரெண்டு வகையிலையும் பூர்த்தி செய்திருக்காங்க. ஒன்று, அவர்களுடைய குடும்பத்தாரில் ஒருவர், அவருடைய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரத்தத்தில் ஒருவர்கள். மேலும் அது மட்டுமல்லாது ஆன்மீக ரீதியிலும் அவர்கள் சந்ததிகளாக இருந்தார்கள் என்று அவங்க சொல்றாங்க. அது மட்டுமல்லாது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் துரூத் ஓதுகின்ற போது வ ஆலிஹி என்று சொல்லுகின்றோம். அதாவது மேலும் அவர்களுடைய சந்ததிகள் மீதும் இறைவன் கருணை காட்டுவானாக என்று நாம் சொல்கின்றோம்.
ம் உங்களுக்கு ம்
பிறகு பாருங்க, ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எந்த அளவுக்கு அன்பு இருந்ததுன்னு சொன்னா, பண்டித் லேக்ராம் ஒரு முறை ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சலாம் சொல்றாரு, அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றாரு.
சரி.
அப்போ இமாம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முகத்தை திருப்பிக்கிறாங்க, அவர் பதிலே சொல்லலை.
ம்
ஒருவேளை அவர் கவனிக்காம இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருந்தவர் பண்டித் லேக்ராம் உங்களுக்கு சலாம் சொன்னாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லும்போது ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, இந்த பண்டித் லேக்ராம் என்னுடைய ரசூல், என்னுடைய தலைவரை ஏசி பேசுகின்றார்.
ம்
என்னுடைய தலைவர் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தஜ்ஜால் என்று கூறி எனக்கு சலாம் சொல்கிறார், அவருக்கு நான் பதில் சொல்லணுமா என்று அங்க ரோஷத்தை வெளிப்படுத்துறாங்க.
ம் சரி. ம்.
ஆக இந்த அளவுக்கு ஹஸ்ரத் அஹ்மது அலைஹிஸ்ஸலாம் வந்து ஹஸ்ரத் முகமது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பும் நேசமும் கொண்டிருந்தாங்க என்பதை நாம் பார்க்கின்றோம்.